ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோன்னு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முடி சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இது. முடி வந்து பார்த்தோம்னா எல்லா வீட்டுக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று தாங்க. என் மண்டையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேப்பு கேப்பாக இருக்குன்ட்டு. உண்மையிலேயே இப்போ இங்கே சென்னைக்கு வந்து எக்கச்சக்க முடி, அதாவது இந்த ஃபீல்டு இந்த ஸ்டேரிங்கை தொட்டதுக்கப்புறம் தான் என் மண்டையில் பாதி முடியை காணோம். நான் மட்டும் இல்லைங்க, எல்லா வீட்டுக்கும் அப்படி தான் இருக்கும். இப்போ நான் பண்ணி காமிக்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன் வியூஸ் போன வீடியோ. நம்ம யூடியூப் சேனல் ஆல்ரெடி நான் போட்டது தான். ஆனால் அது ஒரு சில காரணங்களால் நான் நிறையா வீடியோ டெலீட் பண்ணேன். எல்லா வீடியோமே வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கு மேலே போனது தான். இனிமேல் வர இன்னொரு பத்து வீடியோ குறையாமல் வரும். என்னோட பழைய ஓல்டு வீடியோ தான். ஆனால் உண்மையிலேயே வந்து ரிசல்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இன்னும் அந்த பழைய சப்ஸ்கிரைபர் யாருமே வந்து உள்ள என்ட்ரி ஆகலை. அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியும். ஸோ வருவாங்க. இன்னும் கொஞ்சம் மூவிங் ஆச்சுன்னா. இந்த சேனலில் நிறையா பேர் வந்து இந்த சேனலில் பார்க்குறீங்க, என்னடா சப்ஸ்கிரைப் இவ்வளோ பெருசாக இருக்குது, நிறையா காசு வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தப்பு கணக்கெல்லாம் போட்டுறாதீங்க. ஒத்த ரூபா கிடையாது, கடங்கார மயிராதே உட்காந்துருக்கணும். சேனல் தான் வளர்ந்துருக்கு, நான் தான் வளரல. சீக்கிரம் நீங்கள் பார்த்து தொலைஞ்சாதே நான் வளர முடியும். பாருங்க.
பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவில் ஊற போட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் நெருங்கி நான் ஊற வச்சுருந்தேன். சில இதை பார்த்தீங்கனாலே லைட்டாக தழுக்க கூட ஆரம்பிச்சிருச்சு, முளை விட்டுருச்சு. ஸோ இதை வந்து இந்த மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ புழுங்கல்ல, ஸோ அந்த செம்பருத்தி பூவை இதவும் மேலே உள்ள இந்த மகரந்தத்தையும் பிச்சு போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இதவும் போட்டுடலாம். வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இத்தனை நாள் நீங்கள் எவ்வளோ இதை யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது கொஞ்சம் ஆல்ரெடி ஒரு நண்பர் யூஸ் பண்ணிட்டு சொன்ன டிப்ஸ் தான் இது வந்து. இது வந்து செம்பருத்தி இலை, இதை லைட்டாக வாஷ் பண்ணிக்கலாம்.
இதுவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் சேர்த்ததுக்கு முன்னாடி இதை லைட்டாக சுத்த விட்டுலாம். அடுத்ததாக நம்ம மருதாணி இலை பிடிங்கி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த மருதாணி இலையும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கைப்பிடி அளவு தான். ஸோ இதுவும் வாஷ் பண்ணிக்கலாம் நல்லா. இதை வாஷ் பண்ணிவிட்டு இதுவும் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நான் மூணு ஸ்பூன் அளவு யூஸ் பண்ணேன். நீங்கள் கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து குளிர்ச்சி, ஸோ நீங்கள் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். மற்றது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் மட்டும் பார்த்து நீங்கள் தேவையான அளவு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை அதை வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒன்றா போட்டாச்சு. இதை வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் அரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஸோ இப்போ முடிஞ்சு நல்லா அரைச்சாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை மாற்றிக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சும்மா இந்த அளவு உருண்டையாக இப்படி திரட்டி திரட்டி, அதாவது நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து இந்த உருண்டை, அது எப்படி சொல்கிறது, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சொல்கிறேன். இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். எனக்கு வந்து பெரிய உருண்டையாக தான் தேவை, அதனால் நான் கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கிட்டு இருக்கேன். வீடியோ எண்டில் சொல்கிறேன். இதான் லாஸ்ட் உருண்டை. ஸோ இந்த மாதிரி உருண்டை திரட்டி வச்சுக்கலாம். இந்த உருண்டையை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வெயிலில், அதாவது வெயிலில் வைக்கக்கூடாது, நைட் டைமிங்கில் வந்து மொட்டை மாடியிலையோ அப்படி இல்லைன்னா நிழல்ல, அதாவது நிழல்ல தான் நம்ம வந்து இதை உலர்த்தணும், புரியுதா? ஸோ நிழலில் வந்து இதை உலர்த்திட்டு இது நல்லா காஞ்சிரும். ஸோ காஞ்சிட்டு இதை வந்து தேங்காய் எண்ணெயில், இப்போ நான் பண்ண அளவு வந்து குறைஞ்சது ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் வந்து ஊற போடலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு, மூணு நாள் இல்லை நாலு நாள் கழிச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டுட்டு மூடி வச்சிடணும். ஸோ மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு தான் நீங்கள் வந்து எண்ணெயை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த உருண்டை காஞ்சதும் தேங்காய் எண்ணெய் போனால் அப்படியே மேலாக அப்படியே மிதந்துக்கிட்டு தான் நிற்கும், மிதந்துக்கிட்டே தான் நிற்கும். ஒரு ரெண்டு நாள் போச்சுன்னா அப்படியே இந்த உருண்டை எல்லாம் காஞ்ச உருண்டை அப்படியே கீழே போகும். ஸோ கீழே போய் நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுருந்தேன், பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? ஸோ நான் இது வந்து மேலே மிதந்துக்கிட்டு இருக்கு, சிலது இன்னும் ஊறாமல் இருக்குது, ஊறி கீழே வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே வந்துடணும். ஸோ வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக எப்படி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதே போல், அதாவது தேங்காய் எண்ணெய் வந்து காய்ச்சன்ற அவசியம் இல்லை. எவ்வளோ தேங்காய் எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிட்டு அதுக்குள்ளே இந்த உருண்டையை போட்டு வச்சுக்கலாம். கீழே வந்து இறங்கவும் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ யூஸ் பண்ணிட்டே வந்தாலே போதுங்க, முடி வந்து செம்மையாக வளர, அதாவது முடி உதிர்தல் வந்து நின்றுட்டு முடி வந்து சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இது வந்து என்னோட நண்பர் வந்து ஒருத்தர் வந்து சொன்னார். அவர் இந்த மாதிரி கிட்டத்தட்ட மூணு மாதம் யூஸ் பண்ணியிருக்காராம். மூணு மாதத்துலேயே அவருக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னார். அதனால நானும் உங்களுக்கு செ செஞ்சு காமிச்சேன். அதாவது மூணு செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை, அதே ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பண்ணேன், வெந்தயம் ஒரு மூணு ஸ்பூனு. அது வந்து நீங்கள் குறைச்சியும் கூட்டிக்கலாம் போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு வெந்தயம் வந்து. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சும்மா அந்த அளவு போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. போட்டு ஒன்றா போட்டு அரைச்சி அதை வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அரைச்சி இந்த மாதிரி கட்டியாக நிழலில் காய வைக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இதை நீங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கட்டாயம் வந்து முடி சூப்பராக முடி உதல் நின்று முடி வந்து சூப்பராக முளைக்கும். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.